ஓம் நம சிவாய நமகே. ஓம் நம சிவாய நமகே. ஓம் நம சிவாய நமகே. அரகரா சம்போ சங்கராய் மகதேவா. ஏய் கீழே இச்சமயம் எனக்கு அருள நீ வாவாய். சம்போ சங்கராய் மகதேவா. நம சிவாய. ஓம் மகா தேவா. இச்சமயம் எனக்கு அருள நீ வாவாய். ஓம் அரகரா மகாதேவா கைலாயவாசி காலகன் திருநேத்திர ஐயனி மேயனி. ஓம்
வாய் வந்தது வாந்தி பேதியே.
ஓம் ஓம் நம சிவாய
ஓ, ஏதோ தகிழ்ட்டுக்குதப்பா,
நம சிவாய நம சிவாய.
ஏதோ பைத்தியக்காரன் ஆயிட்டுக்கிறான்.
ரீம் ரீம் ரீம்.
காரிமங்கலத்துல இருந்து கூட்டின்னு வந்துட்டுக்கிறாங்க.
நம சிவாய நம சிவாய.
எதுக்கு?
ஓம் ஹா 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 நம சிவாய
அவன் காரிமங்கலத்தில் இப்படித்தான் ஒருத்தன் பைத்தியக்காரனோட சுத்தி நின்றான். அவன் மூத்திரத்தை மேய்ச்சிக்கிறான் போல தெய்வம்.
நம சிவாய நம சிவாய. ஓம் ஓம்.
நம சொல்லுவாயன் நம சொல்லுவாயன் கிடக்குறான் அப்பா. யாருது நம சொல்லியே நிற்குதே தெரியல.
ஏய்
பாட்டி உந்து எதுனா நம்ம சொல்லியே நிற்குதையா?
ஏய், நான் என்ன செய்யறேன், நீ என்ன செய்யற?
ஏ பாட்டை போய் கேட்க.
நீ என்னமோ பைத்தியக்காரனோட கத்துதே சாமி. ஓம் நமசல் ஓம் நமசல் ஓம் நமசல்.
ஆண்டவனை தியானம் செய்யணும்டா.
நானும் செய்யறேன்.
ஆண்டவன் வரம் கொடுக்கல, நாம் பாட்டுக்கு நாம் இருந்துட்டா கோலம் எப்பேற்பட்ட கோலம் போட்டு அதுக்கு நயினாரா இருந்தவன் இப்படி கோலம் போட்டு தவம் செய்யற இல்லையா?
ஐயோ, ஆமா ஆமா
நம்ம தவத்தை மீச்சி சிவபெருமான் ஆகட்டும் ஏதோ ஆச்சரியமாக்க நம்ம சொன்னதானே அந்த இடத்துக்கு நம்ம செய்ய முடியும்.
ஆமா சாமி.
அல்ல சிவபெருமான் வந்தாலும் சரி.
வீட்டுக்காரர் வேற அனாதைக்கிறா.
ஏய் எப்படியா பையன் இங்க ஞாபகம் பண்ற வர்ற இல்ல ஆண்டவரே வரம் கொடுக்குறாரோ இல்லைன்னா இந்த இடத்துக்கு போனா உனக்கு பலன் கிடைக்குதுன்னு சொல்றாரோ,
ஏண்டா ஆத்துல இருக்கிற வீட்டுக்கு?
ஆமா கண்டிப்பா.
இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது நம்ம சொல்ல இல்லையா ஆண்டவன்?
ஆமா ஆமா ஆமா.
ஏங்க இல்ல அந்த அம்மா கூட வரும், செல்லியம்மா கூட வரும்.
நல்ல வேலை செஞ்சு
நீ இன்னொரு வாட்டி ஒரு சாமி நோண்டு, இன்னொரு சாமி நோண்டு.
சிக்கல் பூஜை மகனாக்குறானே.
ஓ
ஓம்
வாங்க.
மாத்தாடு.
நீ கும்பிடுறது வேற, அவன் கும்பிடுறது வேறங்க.
என்ன சாமி கும்பிட்ட?
நீ என்ன சாமி கும்பிட்ற?
சிவ பேர் மாட்டேன்.
சிவன் பொண்டாட்டி நான் கும்பிட்றேன்,
நான் பரமனையா கும்பிட்டா?
நான் குருமனை கும்பிட்றேன்.
நான் சிவனையா கும்பிட்டா?
நான் சிவன் பாவாடை அவன் வீட்டுக்காரியா அவளுக்கு கும்பிட்றேன்.
சிவ சிவா சம்போ.
சீலையை தூக்குனா வம்போ சிலேரி போனவளே.
சிவ சிவா சம்போ.
இங்க சீலையை தூக்குனா வம்போ.
டேய், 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 நரசிம்ம.
கௌரி மனோகரா.
கௌரி வந்துங்கிறாளா?
அரகரா மகாதேவ சம்போலிங்க தேவ.
எங்கிறாங்க? பஸ்ல வந்துங்கிறாளா ட்ரெயின்லையா?
டேய் சாமி கும்பிட விடுறா டேய்.
நீ சாமி கும்பிடு. நான் ஆயினா எங்க வராங்கன்னு தெரியல.
ஓம் நம சிவாய.
கண்ணுக்கு தெரியுதா?
தேவ இங்க வர்றா தேவதேவா கைலாய வாசா கங்காதரா மான்.
ஓடி கையில் பிடிக்கிறியா? எங்கறியா?
யாரா அங்க உள்ள பேசுறவங்க?
ஏய் பாவம் டேய் இவளுங்க கங்காதரன் கங்காதரன் சரியா போச்சு.
அவனுக்கு அம்மா
காலகண்டா திருநேத்திரா.
காலை கிளப்புன்னு பாக்குறியா?
ஆகா சாமி
என் தவம் பலிக்குமா?
வில்லு கோல.
அவங்க போனா முடிஞ்சிரு. எனக்கே நான் சொல்றேன், அவங்க ஜாலில முடியும்.
ஆமா.
எனக்கு சொல்றியா? எப்படியாப்பா? சிவாகரி நமோ நாராயணா.
சிவனுக்கு கறி படிக்கிறியா? சாமி படிக்கிறது படிக்கிறா? ஆட்டுக்கறி படிக்கிறா சாமி? ஆட்டுக்கறி படிக்காத.
அப்படி பதிலும் மலையாளம் என்று சொல்லக்கூடிய இந்த முச்சந்த முறை என்று சொல்லக்கூடிய முச்சந்த முறை அருகாமையிலே இங்க பாரு, சிறப்பாக வழிபாடு அல்லும்பகல் 64 வினாடியாக காக்கக்கூடிய எனது தாய்.
ஆமா ஆமா ஆஹா ஆமா ஆ ஆமா.
அவங்க கும்பிடுறாங்க. என்ன கும்பிடுறாங்க?
ஆ சாக்கியம்மா கும்பிட்றாங்க.
சாக்கியம்மா கும்பிடுறாங்க.
ஆ என்ன?
ஏன் குலதெய்வம் என்ன? சல்லியம்மா.
ஜல்லியம்மா.
சல்லி அவங்களுக்கு சாக்கியம்மா.
சரி, ஏதோ ஒரு வள்ளி. ஆமா செல்லியம்மா.
எங்க குலதெய்வம் சல்லியம்மா. டேய்
போட்டி சிரிக்க சாமி, ஜெவி சேர்ந்து சிரிக்காத, வாய் சுளிக்கும். ரொம்ப நேரம் சுளிக்காத, சரி, ரொம்ப நேரம் சிரிக்காத. எங்கள் பாட்டி கீழ் வாயாட்டுமே இருக்குது.
நல்லா தெரியுதா?
ம் ம் உடம்பு மறைச்சு.
ஆடா மந்திரவாதி பாலம் கொண்டது.
மந்திரவாதி கோலம் கொண்டேன். மந்திரவாதி கோலம் கொண்டு மகா தவம் செய்ய துணிந்தேன்.
ஆமாம். ஆமா.
என்ன கோலம்?
மக்கேர்த்தவன் சாமி.
மந்திரவாதி கோலம் பூண்டு மகா தவம் செய்ய துணிந்தேன்.
முந்திருவாய். ஆமா.
எங்க யாருமே செய்யக்கூடாது.
எங்க? ஆமா.
எப்பேற்பட்டவர்களும் என்னிடத்திலே அடைக்கலம் இருக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி.
ஆஹா. ஆமா. ஏய். ஆமா.
ஏண்டா சும்மா போய் செலவு போய் ஊராமூடு சாமியை போய் பார்க்கணும்.
ஏன் எதுக்கு? ஆமா. ஆ.
நம்ம சாமிக்கு தேங்காய் கற்பூரம் கொடுத்தல கூட ஊராமூடு சாமராணியே விருதந்து போயிட்டு வராங்க.
ஆமா. ஆமா.
ஏன்னா நம்ம சாமிக்கும் போது எனக்கு இப்பதான் ஞாபகம் வந்துச்சு.
நம்ம குலதெய்வத்தை நம்ம கும்பிடு. ஆஹா.
அது பேர் என்ன?
ஆ.
சாக்கியம்மா.
ஆமா.
அந்த சாக்கியம்மாவோட சக்தி வாய்ந்த கடவுள் சல்லியம்மா.
செல்லியம்மா. உங்க குலதெய்வம்.
64 அவதாரம்.
ஆஹா.
64 அவதாரத்திலே ஒரு அவதாரமாக வழங்கும் யாரு?
ஆ. சாக்கியம்மா.
சாக்கியம்மா, சல்லியம்மா, வில்லியம்மா, பூஞ்சோலியம்மா.
ஆமா.
இவங்க இருக்கிறாங்க.
ஆஹா.
நாம ஏன் பயப்படணும்?
ஏய், நாம இருக்க கூடாது.
ஒருத்தருக்கு ஏன் நம்ம அடக்கலமா இருக்கணும்? யாருக்குமே அடங்க கூடாது.
ஆமா. யாருக்கும் அடங்காத முகத்தில் வந்தவங்க நாம.
போகலாமா? எங்க போலாம்? முச்சந்தமபுரி ஏரி கரை ஓரத்திலே.
ஆ. ஆஹா.
எங்க என்ன செஞ்சுக்கிறது தெரியுமா?
ஏறிக்கிற ஓரம்
சல்லியம்மால உன சுமாரா சாமி தெரியாது.
ஆஹா.
சல்லியம்மால என்ன செஞ்சு வச்சிருக்கிற?
என்ன?
யாருக்கு நீ வரம் கொடுக்க கூடாது, யாருக்கிட்ட போக கூடாதுன்னு சொல்லி அந்த சல்லியம் ஆலயத்தின் முன்பதாக முள்ளுவேலி போட்டுக்கிறோம்.
ஆ. அடி அடிக்க அந்த அம்மா போய் வரல சாமி எங்கன்னா.
யாரும் வந்து கும்பிடக்கூடாது. நானே பேர் பட்டவன்.
ஆமா.
யாரும் கும்பிடக்கூடாது, யாருக்கும் வரம் அளிக்க கூடாதுன்னு சொல்லி அந்த எல்லைக்கே வேலி போட்டு வச்சுக்கிறேன்டா.
யாருக்கு முன்னு ஆமா.
என் ஒருத்தனுக்கு மட்டும்தான் கடவுள் அது, வேற யாருக்கும் சல்லியம்மா கடவுள் யாருக்கும் கடவுள் நயினார் ஒருத்தனுக்கு தான்.
ஆமா. ஆமா. கடவுள் இல்ல.
இன்னைக்கும் போய் பாரு.
ஆமா.
என் ஒருத்தர் மட்டும் தான் கும்பிடணும், வேற யாரும் போக கூடாது.
ஆமா. ஆஹா.
அப்பேற்பட்டவன் என்ன எந்த சாமி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி முள்ளுவேலி போட்டு வச்சுக்கிறான்.
ஆமா. அப்படியே நல்லவன் நீ. ஆ.
இப்ப நம்மளுக்கு பயன்படுது.
ஆ.
அந்த அம்மால கும்பிடணும், விடக்கூடாது.
ஆ.
இப்ப நம்மளுக்கு நம்மளை பயன்படுது.
ஆ. ஆஹா.
பார்க்கலாமா?
ஆ.
வாடா போகலாம். வெள்ளி கோயில் தன்னநாடினான் மந்திரவாதி.
அதனால அப்படி பாருங்க, இதுதான் செல்லியம்மனுடைய ஆலயம்.
ஆமா. ஏய். கட் பண்ண அவங்க தாண்டிக்கிறாங்க.
எது?
ஏய்.
செல்லியம்மனுடைய ஆலயம்.
ஆமா.
இந்த செல்லியம்மனுடைய ஆலயத்திலே.
ஆ.